தமிழ்நாட்டுல எந்த நீங்க தமிழ் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு கடை காமிங்க, நான் கேட்கறேன்.
இந்திய தேசிய மொழி ஆக்கணுங்கிறாங்க. நான் ஹிந்தி தான், ஆனா நான் விரும்பல.
தமிழ் எழுத படிக்க தெரியாததுனால நான் எந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணல இது வரைக்கும்.
கம்யூனிகேஷன் மட்டும் தான் ஒரு பர்பஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க மொழி என்ன ஆகும்?
ஒரு மொழியை கொண்டு வந்து மத்த மொழியெல்லாம் அடக்குறீங்களே, அடக்குனா வெடிகுண்டு மாதிரி வரும்.
வார்த்தையிலே நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தை ஒண்ணு கிடையவே கிடையாது.
ஏய் லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
தமிழ்நாட்டுல இருக்கிறோம், நம்மள வாழ வச்ச பூமி, இந்த மொழி நம்மளுக்கு தேவை அப்படின்னாரு எங்க அப்பா.
ஆரம்பிக்கலாங்களா?
தமிழ் பிள்ளைங்க தமிழ் எழுத படிக்க தெரியாது, பேச தெரியும், ஆனா எழுத படிக்க தெரியாது.
இத்தனை தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த ஊரில் இருந்து கொண்டு புரியவில்லை என்றால் வெட்கம், வேதனை, அவமானம், குற்றம்.
மூணு விதமான செக்மெண்ட்டை கவனிக்கிறேன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எழுத்து பிழை நிறைய இருக்கும்.
கண்ணே கவிதா, கண்ணே கவிதா எழுத சொன்னா மண்ணே கவிதா எழுதிக்கிட்டு இருக்க.
ரெண்டாவது வந்து இங்கிலீஷும் தமிழும் கலந்து கலந்து எழுதுறது.
என்னடா கன்னடத்துல எழுதிக்கிட்டு இருக்க?
தமிழ் தலைகீழ பார்த்தா கன்னட மாதிரி தான் தெரியும்.
மூணாவது ஒரு கேட்டகரி ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல எழுதுறது. அம்மானா ஏஎம் எம் ஏ, அப்பானா ஏபிபிஏ.
APPR.
என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
இதுல இந்த மூன்றாவது தரப்பு அப்படிங்கிறது தான் வந்து தமிழை எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது.
ஓ ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்ன இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
வேற்றுமொழிக்காரர்களாக இருந்த போதும் கூட தமிழை எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரிந்தவர்கள் இந்த பக்கம் இருக்காங்க.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
நீங்க எந்த ஊருக்காரரு?
இந்த ஊர் ஜப்பான்.
ஜப்பான், ஐயப்பா.
என்ன தமிழ் பேசுற?
எனக்கு எல்லா பாஷையும் தெரியும்.
ஏன் ஒரு வேஷ்டி ஜிப்பா அந்த மாதிரி வந்திருக்கீங்க?
வந்து தவில் வாசிக்கிறேன். தவில்.
ஓ, தமிழ் வாசிக்கிறீங்க. ஓ, தமிழ் தெரியாதுங்கிறத நீங்க எப்படி எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க, எப்படி எல்லாம் சொல்லுவீங்க?
அட பாவி, தமிழ்ல பேசுவியடா, பேசேடா. எனக்கு தமிழ் தெரியாது.
தமிழ் எனக்கு அவ்வளோ வராது அப்படி சொல்லிடுவேன்.
அவ்வளவா வராது.
திடீர்னு ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா அப்படியே நொட்டிடுவாரு இவரு. அப்படியே யூரோப்ல போய் பெரிய தொழிலதிபர் ஆயிடுவாரு.
தமிழ் தெரியாதுங்க எழுத படிக்க, டைரக்டா சொல்லிடுறது. எனக்கு எதுவும் அது தப்பா தோணல. இப்போ
தெரியாது எனக்கு. அவரை தெரிஞ்சுக்காம எதுக்கு செலவு கிடைக்க வர நீ? அறிவு கெட்டவன்.
தமிழ் எழுத படிக்க தெரியாது.
அந்த மாதிரி சொல்லுவீங்க.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
லைக் எனக்கு வந்து 3 ஃபாரின் லாங்குவேஜ் தெரியும். அதை ரொம்ப ப்ரௌடா சொல்லிட்டு தமிழும் தெரியும், ஆனா ஓரளவுக்கு தெரியும்.
ஸ்லீவ்ஸ்லாம் அழகா போட்டு
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப வாயா நீ.
அது வந்து அந்த அந்த
எழுத படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸ்கூல்ல இருந்து ஸ்கூலிங்ஸ்ல இருந்து நான் படிச்சதே இல்லை, சோ எனக்கு தெரியல.
பயந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்? எனக்கு பெருமைடா எருமை. அடமொழி.
தமிழ் படிக்க தெரியுமா? எனக்கு தமிழ் தெரியாது, சான்ஸ்கிரிட் தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், பிரெஞ்சு தெரியும் அப்படிலாம் சொல்லி சமாளிக்கிறது.
போதும் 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 சார், தெரியும் சார், தெரியும் சார். இல்ல சார், டிவில குழந்தைங்க பார்த்துருப்பாங்க சார். போதும் போதும் போதும், முடிக்கும் சார்.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல என்னோட உரையாடுங்க. பிரெஞ்சுல நீ என்ன பத்தி ஒரு
என்னப்பா
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
பிரெஞ்சு வந்து நான் ஸ்கூல் டைம்ல படிச்சிருக்கேன், எழுதிருக்கேன், டச் இல்ல.
ஹிந்தி ஹிந்தி தெரியுமா?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே. நல்லவே
தெரியும், ஆனா வந்து கிராமட்டிக்கலா மிஸ்டேக் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
அப்ப ஹிந்தியும் சரியா தெரியாது.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இங்கிலீஷ் தெரியும்.
இங்கிலீஷ்ல கிரிட்டிசைஸ் பண்ணி, நீ நான் கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்.
அவ்வளோலாம் தெரியாது.
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க. அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
சிரிக்கிற அவ்வளவு சீரியஸா பேசுறேன்.
தமிழ் தெரியாதா? தமிழ்நாட்டுல தானே இருக்க அப்படின்னு. ஏ நான் ஹிந்தி தெரியும், கேவில படிச்சேன்.
என்னடா அப்படி பண்ற? நான் ஹெல்ப் பண்ண தானே வந்தேன்.
பண்ணுவாங்க, உனக்கு ஹிந்தி தெரியுமா? ஹிந்தி எழுத தெரியுமா? அப்போ ஹிந்தி படிக்க தெரியுமா? சரி அப்போ ஓகே.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
ஸ்டைலாவே சொல்லிட்டு போயிடுவேன் சார், தமிழ் எழுத படிக்க தெரியாது.
எப்படி சொல்லுவீங்கன்னு கேக்குறேன் நான்.
சார் யாரு?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி சொல்லி தொலைறேன். இவனை
இல்லடா தமிழ்லாம் எழுத படிக்க எதுக்கு கத்துக்கலடா விட்டேன் அப்படின்ற.
இல்ல அங்கிள், இதான் ட்ரெண்ட்.
என்னது ஆவுனா இது ஒண்ணு சொல்லிருக்கேன், ட்ரெண்டு ட்ரெண்டுன்னு.
தமிழ் உனக்கு எழுத படிக்க தெரியுமா அப்படின்றப்போ, இல்ல நான் வந்து பிறந்த உடனே பாம்பே செட்டில் ஆயிட்டேன்.
அப்பாங்க, இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
Okay, அப்ப மராட்டியில ஒரு 2 நிமிஷம் பேசுங்க.
ஹிந்தியில பேசுவேன் சார்.
மராத்தி தான் அவங்க லாங்குவேஜ் இல்லையா?
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கொட்டை எடுத்து அமிச்சிட்டாரா? இதுக்கு தான் மூடிக்கிட்டு இருக்கணும்ன்றது.
இப்ப தமிழ் கிளாஸ் போலாமா? நான் சில வேர்ட்ஸ் எழுதுறேன், ரீட் அவுட் பண்ண முடியாதான்னு பார்க்கலாம்.
நாம ஃபைட் பண்ணுவோம்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை
ரூ சி பழம்.
ஐயோ காட்டாடி பல்லு.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா, உன்னால மூடவும் முடியாது.
பிச்சி ரா நா தயார்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எப்படி தெரியும் எனக்கு? தெரியாது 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 தெரியாதா?
தமிழ் எழுத படிக்க தெரியாத ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னா வாய்?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா.
நீங்க உங்களுக்கு தமிழ் தெரியலனா நீங்க அதை எப்ப ரியலைஸ் பண்ணுவீங்க?
அப்படியே போட்டனா நான் கேட்டது என்கிட்ட திருப்பி கேளு. ஏன்
ஏதாவது என்னால முடியலன்னா நான் வருத்தப்படுவேன். நியூஸ் பேப்பர் பாக்குறேன், எனக்கு இங்கிலீஷ் இருக்கு.
பேசாதடா, இங்கிலீஷ்ல கிளாமரை கத்துக்க முதல்ல.
தமிழ்நாட்டுல ஏதோ ஹோட்டலா இருக்கட்டும், துணி கடையா இருக்கட்டும், தமிழ் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு கடை காமிங்க, நான் கேட்கறேன்.
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி சொல்லி தொலைறேன். இவனை
பக்கத்துல எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து இதை கொஞ்சம் சொல்லுங்க சொல்லும் போது எனக்கு புரியும், அது போதும்ன்றேன் நான். எனக்கு
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நான் ஒருத்தர்.
தமிழ் எழுத படிக்க தெரியாததுனால நான் எந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணல இது வரைக்கும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஒன்லி தமிழ்ல இருக்குன்னா நான் டிரைவரை கேட்டுக்குவேன், கண்டக்டர் கேட்டுக்குவேன், பக்கத்துல இருக்கவங்களை
So somewhere you're
hi, bus கிளம்பல?
நான் என்ன டிரைவரா? அங்க பேப்பர் படிச்சிட்டு இருக்காங்க, அங்க போய் கேளு.
ஓ paper.
Living in your own town, you're dependent on somebody, which is a sad thing.
மாதிரி கம்யூனிகேஷன் எனக்கு தெரியும். அது எழுத படிக்க தெரியணும்னு இல்ல, சிம்பிள்.
ஒரு 10 வார்த்தை பேசுறீங்க, உங்களுக்கு அடுத்த வர சந்ததியர் அவங்க 2 வார்த்தை பேசுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுறாங்க, அதுக்கப்புறம்
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நீங்க இப்ப பேசுற 10 வார்த்தையில 5 வார்த்தை இங்கிலீஷ் கலந்திருக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கம்யூனிகேஷன் மட்டும் தான் ஒரு பர்பஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க மொழி என்ன ஆகும்?
எது என்னையா பயமுறுத்துற?
பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு பரிகாரம் இருக்கு.
என்ன பரிகாரம்?
நாளைக்கு நடராத்திரி
மொழி அழிஞ்சு போகுங்க. அதுக்கு நான்
அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்களே சொல்லிட்டீங்க.
வந்தமா அப்படின்னு போயிடணும்.
மொழி அழிவது என்பது தவறே.
அது ஒரு தவறான விஷயமா நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன்.
மொழி
வேற எப்படி சொல் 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 சொல்.
அப்படி கேளுங்க.
ஒரு மொழின்றது வந்து ஒரு 10-15 வார்த்தையில இருக்கிறது இல்ல சார், அதுல கிட்டத்தட்ட தௌசண்ட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கு சார்.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வேர்ட்ஸ்க்கு ஒரு வேற ஒரு விதமான ஒரு வார்த்தை வருது, அவ்வளவுதான். அதனால அது வந்து ஒரு மாடுலேஷன், ஒரு சேஞ்ச் வருது தவிர அழியல. அதான் நான் சொல்ல விரும்புறேன்.
எதுக்கு இதெல்லாம்?
இட்ஸ் இவால்விங்னு சொல்றதே நீங்க இங்கிலீஷ்ல தான் உங்களால சொல்ல வைக்க முடியும்னா மொழி எப்படி வளர்ந்துருக்கு?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
முந்தியெல்லாம் ரப்பர்ல தான் செருப்பு வச்சிருந்தாங்க. இப்போ நீங்க ஷூ மாட்டுன்னு வரீங்க, உடனே இதுவே அழிஞ்சிச்சுன்னு சொல்வீங்களா? It's just having a better thing.
உங்க அம்மா பழுசு, உங்க அப்பா பழுசு, நீயே பழுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
தாய்மொழிங்கிறது வந்து நம்ம கலாச்சாரத்தோட அடையாளம். உபயோகப்படுத்தி தூக்கி போடுற ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசுறாரு.
நீங்க நடந்து போகும்போது உங்க கால் முள்ளு குத்தாம செருப்புல என்ன ஒரு தப்பு? வார்த்தையிலே தப்பு கணிக்கிறதே ஒரு தப்பான விஷயம் தான்.
உனக்கு எவனா எழுதி கொடுத்தீங்க வந்து பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ உனக்கு என்ன வேணும்? எனக்கு எங்க
அதை நான் சொல்ல விரும்புறேன். வார்த்தையிலே நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தை ஒண்ணு கிடையவே கிடையாது. அதை நம்ம தான் அசியூம் பண்ணிக்கிட்டோம்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
ஏய் லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், பல்ல தட்டிடுவேன், கவனிக்கற.
மூஞ்சி மாறிடுச்சு பாத்தியா? ஏன்னா வேர்டுக்கு பவர் இருக்கு. ஏய்
என்னடா ஏ
லூஸ் மாதிரி பேசானா டக்குன்னு அப்செட் ஆகுதுல.
சார் நான் அப்செட்லாம் ஆகல சார்.
உனக்கு
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
நான் அதுவும் ஜஸ்ட் அன் ஆட்டிட்யூட்.
எவ்வளவு அடிச்சாலும் நான் தாங்குவேங்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. Word as a character.
ஏய் நான் செத்துருவேன்டா, போப்பா, என் படத்தை தாண்டி போ. நம்ம
ஸோ என்னோட ஒர்க்குக்கும் ஸ்டடீஸ்க்கும் வந்து தமிழ் வந்து தேவையே படலை.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
வந்து பேசுறதுக்கு மட்டும் அந்த இடத்துல எனக்கு வந்து தமிழ் தேவைப்படுது, மற்றபடி எதுக்குமே எனக்கு தேவைப்படலையே.
Sir, I have
பண்ணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் ஒவ்வொரு ஊருக்கும் போறேன், பெண் குழந்தைங்களுக்கு அங்க படிப்பு சொல்லி கொடுக்குறேன்.
வெரி குட்ரா, கை கொடு.
வெரி குட்டா.
குடு.
மத்தவங்களுக்கு பயன்பட வேண்டாமா? நீங்க வந்தீங்க, படிச்சீங்க, முடிச்சீங்க, அதோட போதுமா?
ஒர்க் பண்ற கம்பெனில தமிழ் தேவைப்படாதப்போ அதனால நீங்க வந்து நான் வந்து இன்னொருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏதோ தவறுங்க. நான் என்ன அர்த்தம்? எப்ப பேசிட்டே இருக்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, பிழைப்பதே வாழ்க்கை என்றால் புழுக்களுக்கும் தன்னோட வாழ்க்கை உண்டு, தன் இனத்தின் பெருக்கம் உண்டு.
பின்றால நிறைய போடுறான்டா.
என்னோட இங்கிலீஷ் நாலேஜ் வச்சு கூட எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணலாமே. தமிழ் தான் வச்சு நான் ஷேர் பண்ணுன்றது அவசியம் கிடையாது.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
மொழி என்பது என்னமா? மொழி என்ன என்னன்னு சொல்லுங்க. லாங்குவேஜ் பத்தி இவ்வளவு நேரம் பேசுனீங்கல்ல, மொழினா என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
லாங்குவேஜ் வந்து
Language என்ன? அதை தெரியுங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க.
part of culture and tradition.
எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு? செப்பும் மொழி 18 உடையால் எனினும் சிந்தனை ஒன்றுடையால்.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நான் ஒரு
18 மொழி கூட பேசிட்டோம், சிந்தனை உங்களுக்கு உங்க மொழியை பத்தியே பற்று இல்ல, நான் கத்துக்கலாம் கூட வாழ்ந்துருவேன்னு சொன்னா என்ன சிந்தனை?
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
எல்லாரும் இந்திய தாய் மொழிங்கிறாங்க, இந்திய தேசிய மொழி ஆக்கணுங்கிறாங்க. நான் ஹிந்தி தான், ஆனா நான் விரும்பல.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
ஒரு மொழியை கொண்டு வந்து மத்த மொழியெல்லாம் அடக்குறீங்களே, அடக்குனா வெடிகுண்டு மாதிரி வரும்.
படுத்துவது மட்டுமல்ல, தமிழ் ஒருவனுக்கு ரௌத்திரத்தையும் பழக்கும்.
எங்க அப்பா என்ன தமிழ் மீடியத்துல சேர்த்தாரு. தமிழ்நாட்டுல இருக்கிறோம், நம்மள வாழ வச்ச பூமி, இந்த மொழி நம்மளுக்கு தேவை அப்படின்னாரு எங்க அப்பா. நான் எக்ஸாம் எடுக்கிறப்போ என்னுடைய மாவட்டத்திலே முதல் மாணவியா தமிழ்ல நான் வந்தேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனா தாய்மொழி தமிழ் இனி மெல்ல சாகும் செய்யறவங்க எல்லாம் கண்டிப்பா துரோகிகள், துரோகிகள், துரோகிகள்.
உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா, என்னாலையும் முடியல master.
It is not, I do not need to know. எனக்கு ஏது படிக்கணும்னு அதுக்கு அவசியம் இல்லையே.
I am not prepare to answer for the silly question.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
மேக்ஸ் படிச்சிருக்கீங்க, சயின்ஸ் படிச்சிருக்கீங்க, வரலாறு படிச்சிருக்கீங்க, சமூகவியல் எல்லாமே படிச்சிருக்கீங்க, எனக்கு தெரியும்.
என்ன இப்படி பண்ணா சரி, பிரச்சனை பெருசா என்ன செய்வீங்க?
பிரச்சனை பெருசா போயிருச்சுன்னா நான் போடவே இல்லை, அட்மின் போட்டான்னு சொல்லி தப்பிச்சிருவேன்.
உணர்வு பூர்வமான டெவலப்மெண்ட் வரணும்னா உங்க தாய்மொழியில படிச்சாதான் உங்களால முடியும்.
முடியாது. தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
அப்படி என்ன லவ்?
உங்களுக்கு கட்டாயமா எடுத்து சொல்றேன், எமோஷனல் டெவலப்மெண்ட் மத்த எந்த மொழியிலும் உங்களுக்கு கிடைக்காது.
நடக்க போதோ தெரியல.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
என்ன தேவைக்காக தமிழை எழுத படிக்க வேண்டும் என்று நீங்க என்ன பிரச்சனையை சந்திச்சீங்க தமிழ் எழுத படிக்கணும்னு கத்துக்கிறதுக்காக?
ஏன் உயிரை வாங்குற? நல்லா தான் கேக்குது, அப்புறம் என்ன சொன்னாங்க ஒன்னு சொன்னாங்க கேட்டுக்கிட்டே இருக்க நீ. எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
இப்போ ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போகும்போதும் அங்கே பசங்களாம் ஒரு மாதிரி பார்த்தானுங்க, என்னடா இவன். நான் மட்டும் தான் அங்கே வந்து சிங்கு பஞ்சாபி.
ஆவோஜி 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 ஆவோஜி
ஆவோஜி சாப்பிட வாங்கோ வாங்கோ.
பாஸ் எனக்கு தமிழ் தெரியும், என்கிட்ட நீங்கள் தமிழ்லேயே பேசலாம் அப்படின்னு சொன்னதும்,
என்ன தமிழ் பேசுற?
எனக்கு எல்லா பாஷையும் தெரியும்.
அவனுங்க வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஏய் வாடா நீ நம்ம பையன் தானே வாடா, அதுக்கப்புறம் வந்து வா மச்சான் வா மாமா அப்படிலாம் பேசுவானுங்க.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன். கொஞ்சம்
யாருன்னு நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். சில நண்பர்களே, என்ன நான் எவ்வளோ கஷ்டம் வீடியோ போடுறீங்க, நான் காரணம் கிடையாது. நான் என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள், எல்லாத்துக்குமே நான் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் வச்சுருக்கேன். ரைட்டு படி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.
வருத்தப்பட்டு தானே சப்ஸ்கிரைப் செய், சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா ரத்தம் கக்கி சாவிங்க மை வச்சு.